இன்னைக்கு திருவாரூர் சுபா சமையல் வீட்டில் பச்சை மொச்சையை வச்சு குழம்புங்க. இந்த குழம்பு நான் எப்படி செஞ்சேங்கிறத வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா வருத்தப்படுவீங்க. பச்சை மொச்சையை உரித்து எடுத்துக்கலாம். உரிச்சதுக்கப்புறம் பச்சை மொச்சையை பார்க்கலாம். பச்சை மொச்சையை உரித்து எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு பிஞ்சாக இருக்குன்னு. அடுத்தது பச்சை மொச்சையை வச்சு குழம்பு செய்ய தேவையான பொருட்களை பார்க்கலாம். பச்சை மொச்சையை வச்சு குழம்பு செய்ய தேவையான பொருட்கள் இதுதான். இந்த அளவு கூட வாங்க கிச்சனுக்கு போகலாம். குழம்பு செய்யறதுக்காக ஒரு 200 கிராம் மட்டும் பச்சை மொச்சையை எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் மண் பாத்திரத்தை வச்சுக்கலாம். க்ளீன் பண்ண மண் பாத்திரத்தில் அடுத்தது எண்ணெயை சேர்த்துக்கலாம். மண் சட்டி வந்து காஞ்சிக்கிட்டு இருக்குது. அடுத்தது நம்ம கடல் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு கருவடகம் சேர்த்துக்கலாம். கருவடகம் நல்லா பொரிஞ்சோன்னு தான் மற்ற பொருட்களையெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்க்கணும். நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம சேர்க்க வேண்டியது ஒரு 25 சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். அடுத்தது பூண்டு, கருவேப்பிலை. பூண்டு வெங்காயத்தையும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் தக்காளி சேர்க்கணும். 2 தக்காளி கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் பூண்டும் பாதி வதங்கின ஸ்டேஜில் 2 தக்காளி கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது நம்ம சேர்க்க வேண்டியது கல் உப்பு. நல்லா வதங்கிறதுக்காக 2 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு. ஒரு 5 நிமிஷமாவது நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் தான் பச்சை மொச்சையை சேர்க்கணும். இந்த ஸ்டேஜில் க்ளீன் பண்ணி வச்ச பச்சை மொச்சையை சேர்த்துடலாம்.
பச்சை மொச்சையோட கருவாடு சேர்த்து குழம்பு செஞ்சாலும் செமையாக இருக்குங்க. விரத நாளுங்கிறதுனால நான் கருவாடு சேர்க்கலை. பச்சை மொச்சையை பார்க்கும்போது செமையாக இருக்குல்ல. இன்னும் குழம்பு ரெடி ஆகணும்னு பாருங்கள் எவ்வளோ செமையாக இருக்குன்னு. பொங்கல் வேலை இங்கே இருந்ததுனால வீடியோ கொஞ்சம் லேட்டாக போடுறாங்க. பச்சை மொச்சையை கொஞ்சம் சீக்கிரம் ரெடி ஆகணும்னா கொஞ்சம் அவிச்சிட்டு கூட போடலாம். நான் வந்து இதிலேயே வதக்கிடலாங்கிறதுனால அவிக்கலை. இந்த மெத்தட்லேயும் செய்யலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாலே வெந்துடும். அடுத்தது இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்க்க வேண்டியது மிளகுத்தூள் ஜீரகத்தூளும் கலந்துருக்கு. இதை அப்படியே சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் 2 ஸ்பூன். இந்த குழம்பு சீக்கிரம் தீர்ந்து போகணுங்கன்னு கொஞ்சம் கூட தாங்க வைக்கிறேன். அடுத்தது நம்ம சேர்க்க வேண்டியது மல்லித்தூள் 2 ஸ்பூன். சட்டியில் இருக்காது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட வைக்கிறதுனால தான் 2 2 ஸ்பூன் சேர்க்குறேன். விரலி மஞ்சியை மிளகாத்தூள் மல்லித்தூள் அரைக்கும் போதே அதில் சேர்த்து அரைக்கிறதுனால தனியாக குழம்புக்குன்னு மஞ்சத்தூள் சேர்க்கறதில்ல. இந்த ஸ்டேஜில் புளி சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுல புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அதை அப்படியே இதில் சேர்த்துடலாம். 1/4 லிட்டர் அளவில் தண்ணியில் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். சமையலோட பேசிக் தெரியணும்னா திருவாரூர் சுபா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா தான் பெற்ற இன்பம் மற்றவரும் பெற வேண்டும் இல்லையா? பச்சை மொச்சை குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மூடி போட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து மூடியை திறந்து பார்க்கலாம். பச்சை மொச்சை குழம்பு எந்த அளவுக்கு ரெடி ஆகிருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே செமையாக இருக்குல்ல. சாப்பிடும்போது இன்னும் சுவையாக இருக்குங்க. திருவாரூர் சுபா சமையல்னால் சும்மா வாங்க. இதே டேஸ்ட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், செமையாக வரும். அது கூட கொஞ்சம் கருவாடும் போட்டு வைங்க, இன்னும் செமையாக இருக்கும். நான் தான் கருவாடை மிஸ் பண்ணிட்டேன், நீங்களாவது மிஸ் பண்ணாமல் இதே டைப்பில் கருவாடும் சேர்த்து செய்யுங்க. பச்சை மொச்சை குழம்பை பார்க்கும்போதே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குல்ல. சாப்பிடும்போது இன்னும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குங்க. அந்த அளவுக்கு செமையாக இருக்கும்.
பச்சை மொச்சை வந்து சீசன் டைமில் தான் கிடைக்கும். அந்த டைமில் ஷேப்பாக வாங்கி வச்சு சமைச்சு பாருங்கள். ஏன்னா தான் பெற்ற இன்பம் மற்றவரும் பெற வேண்டும் இல்லையா, அதுக்காக தாங்க சொல்கிறேன். பச்சை மொச்சை குழம்பு ஈஸியாக செஞ்சு முடிச்சாச்சு. அடுத்தது வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். திருவாரூர் சுபா சமையலை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஸ்பெஷல் ஐட்டத்தோடு நம்ம சந்திப்போம்.